நான் தொழுகையில தக்பீர் கட்டின உடனே எனக்கும் தொழுகைக்கும் இடையில அல்லது ஓதுறதுக்கும் தொழுகைக்கும் இடையில ஷைத்தான் வர்றான். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாக ஷைத்தான், அவன் ஒரு ஷைத்தான், யுகாலு லஹு ஹன்ஸப், அவன் பேரு ஹன்ஸப், ஜின்களுடைய வகையில இவனும் ஒரு வகை ஹன்ஸப். இவன் வந்தால் அல்லாஹ்விடத்தில் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பை தேடுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அப்படியும் செல்லவில்லை என்றால் இடதுபுறம் திரும்பி கொஞ்சம் இது போன்று வஸ்குல் செய்து கொள்ளுங்கள். இடதுபுறம் திரும்பி வஸ்குல் செய்யணும்னு சொல்லி பக்கத்துல நிற்கிறவர் மேல செஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி வஸ்குல் ஃபு, ஃபு, ஃபு என்று செய்தல் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பை தரும். முதல் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இரண்டாவது.